ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு இவ்வளோ நாள் வந்து என் மல்லியம்மா வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்பவே வந்து சுதந்திர பறவையை வந்து பறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்கிறாங்க. எப்படா வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் இங்கே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இது சொட்டை அது நொட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணத்து மேலே காரணம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, ஒரு நேரத்துக்கு இல்லாமல் வந்து ஒரு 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 செகண்டு ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குற வீட்டை வந்து இங்கே தான் வந்து நான் வந்து பார்த்தேன். இப்போ தான் வந்து என் மல்லியம்மாவுக்கு வந்து ரொம்பவே வந்து விடிவு காலம் வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லிடுறாங்க. வாவ் சூப்பருங்க. அந்த சின்ன குழந்தைக்கு வந்து புரிஞ்சிருக்கிறது இந்த வீட்டில் இருக்கிற தத்தி முண்டங்களுக்கு செனப்பண்ணிங்களுக்கு வந்து புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லுவேனே தவிர மற்றபடி வந்து வேறு ஒன்றும் வந்து கிடையாது. சரி ஓகே, அந்த செனப்பண்ணிங்களுக்கு புரிஞ்சா என்ன புரியல என்ன, புரிய வேண்டியவங்களுக்கு வந்து யார் விஜய்க்கு வந்து புரிஞ்சால் மட்டும் போதும், அவனே ஒரு தத்தி முண்டமாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து சூப்பரான ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு நம்ம மல்லிக்கு. அடடா இதுக்கு தானடா இவ்வளோ நாள் வந்து காத்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி தாங்க வந்து இருக்குது. இப்போ வந்து மல்லியை வந்து விஜய் வந்து போய் கூப்பிட்டு தான் ஆகணும். கூப்பிடு தேடு தேடுன்னு தேடணும். தேடி எங்கேயும் வந்து மல்லி வந்து கிடைக்கவே கூடாது. கடைசியில் வந்து கடவுளே அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த இடத்துல போய் நீ வந்து நிற்கணும்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உனக்கு வந்து சாபம் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். சரி ஓகே, ஆனால் ஏன் அந்த இடத்துல போய் நின்றேன்னா அப்போ தான் வந்து உனக்கு வந்து தெய்வம் மாதிரி வந்து மல்லி வந்து உன் கண்ணில் வந்து படுவாங்க. அப்போ தெய்வமே வந்து உனக்கு வந்து கண்ணில் வந்து காட்டிட்டாங்களே, மல்லியை வந்து நம்ம கண்ணில் வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ அப்போ வந்து மல்லியை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கணும் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் என்னுடைய பதிலே. அப்படி வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து வரமாட்டேன், நீங்கள் வந்து என்னை வந்து வீட்டில் என்னது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், நீங்கள் உங்கள் வேலை என்னவோ அதை வந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, உங்கள் பொண்ணுக்காக தான் வந்து என்னை வந்து வச்சுருக்கீங்களா, அப்போ நான் என்ன சமயக்காரியா, இல்லை நான் அந்த வந்து வீட்டுக்காரியா, வீட்டில் வேலை செய்கிறவளா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது நான் உங்களுடைய பொண்டாட்டிங்க, ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் வந்து யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நான் எந்த நிலமையில வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணேன், நீங்கள் எந்த நிலமையில வந்து எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆனும்போது நீங்கள் வந்து எனக்கு வந்து ரிங் எடுத்து கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து எப்படியெல்லாம் வந்து பேசுனீங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்களே எப்படி வந்து பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து நான் எந்த இதில் வந்து நான் வந்து நன்றி சொல்கிறது, எந்த இதில் வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்குறதுன்னு எனக்கு வந்து தெரில. நீங்கள்லாம் சத்தியமாக வந்து மனுஷங்களா இல்லை வந்து மிருகங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து எனக்கு தெரில. என்னால் வர முடியாது, நீங்கள் என்ன ஆனாலும் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு கம்பல்சரி வந்து நான் வந்து வரமாட்டேன் அப்படின்ற ஒரே வார்த்தையில் வந்து முடிச்சிடுறாங்க. மல்லி மல்லி அப்படியெல்லாம் வந்து நீ வந்து சொல்லக்கூடாது, நீ வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டா இங்கே வந்து என்ன நடக்குன்னு வந்து உனக்கே வந்து தெரியும். வெண்பா வந்து அவங்க தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து எனக்கும் இல்லாமல் உனக்கும் இல்லாமல் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இருக்கிறதுக்கு என் புள்ள வந்து என்கிட்ட இருக்கணும், நீ அதுக்கு வந்து என்னன்னாலே வந்து பண்ணு, நான் வந்து நீ சொல்கிறதெல்லாம் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொட்டி பாம்பாட்டம் வந்து பதுங்குறாருங்க நம்ம விஜய் இருந்துட்டு. என்ன இப்போ மட்டும்தான் நான் வந்து ஆள் தெரியுறேன்னா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மறுபடியும் அந்த வார்த்தையை வந்து கேட்டே ஆகணும். ஏன்டா நாயே, நான் உனக்கு வந்து இப்போ தான் தெரியுறேன்னா, இவ்வளோ நாள் வந்து நான் வந்து எதுவுமே வந்து பண்ணாத தப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து அனுபவிச்சுட்ருக்கேன். நான் பண்ணாத தப்புக்கு நான் பண்ணலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையை வந்து கேட்டுட்டு சைலண்ட் ஆயிடுறீங்க. அதுக்கு முன்னாடி கேட்ட வார்த்தையெல்லாம் வந்து நான் வந்து என்ன என் மனசுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். சரி ஓகே, அந்த கஷ்டத்தெல்லாம் கூட நான் வந்து மறந்துடுறேன். அதை வந்து நான் வந்து வெளியே வந்து சொல்கிறதுக்கு வரனே, அதை வச்சு வந்து காது கொடுத்து வந்து ஒரு நாளாச்சும் வந்து கேட்டிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோட கதறலை குமரலை வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த கோயிலே வந்து வச்சு ஃபுல்லாக வச்சு தீட்டி விட்டுறாங்க, திட்டி விட்டுறாங்க, எல்லாத்தையும் வந்து கத்தி விட்டுறாங்க. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிடுறாங்க. எல்லாமே வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து என்னுடைய மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கலட்டி வந்து விட போகிறேன். அது நீ வந்து கேட்டால் கேளு, கேட்க காட்டி வந்து நீ வந்து வீட்டுக்கு போடா, நான் என்னாலலாம் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர் மல்லி, இதுதான் மல்லி உங்கள்கிட்ட நான் வந்து எதிர்பார்த்தது. விஜய் இப்படியே நீ வந்து போகணும், வீட்டுக்கு போகணும், வீட்டில் போயிட்டு நீ வந்து திரும்ப வந்து கோர்ட்டுக்கு வந்து போயிட்டு வெண்பா வந்து உனக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அழுகும்போது அந்த சமயத்தில் வந்து மல்லி வந்து தாங்கண்டா உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.